Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப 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 ஒரு டெம்ப்ட் ஆகிற கலெக்ஷன்ஸ் தான். ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ், விஷால் அந்த பிராண்ட். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் கேட்குறீங்க ஜாயின்ட் சாரியா ஃபுல் சாரியா. ஒவ்வொரு சாரிக்குமே ஜாயின்ட் சாரி ஜாயின்ட் சாரிலாம் உண்மையாகவே சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப வீடியோவும் லென்த்தாக இருந்தால் நீங்களும் பார்க்க மாட்டீங்க. அதனால ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறதுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறேன். அழகான ஒரு அப்பீலிங்கான எல்லோ, அதுலேயுமே நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், அந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இந்த சைடும் இந்த சைடும் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் அந்த எல்லோவில் பிங்க்கு அந்த க்ரீன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மோஸ்ட்லி ஜாயின்ட் சாரியில் 6 மீட்டர் 6.5 மீட்டர் அந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் மோஸ்ட்லி வந்துடும். ஒரு சில சாரிக்கு தான் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு pink, light pink, dark pink design பார்த்தீங்களா? எல்லா சாரீ டிசைனுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்குது. இந்த சாரீ இல்லைன்னா இன்னொரு சாரீ ஈஸியாக புக் பண்ணிடுங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாயின்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு என்ன green, dark distemper green, red, yellow combination சமயத்தில் எல்லா பாந்தினி பேட்டர்னுமே ஃபாஸ்ட் மூவிங்காக தான் இருக்குது. நேற்றுலாம் வீடியோ போட்டால் டக் டக்குன்னு எல்லாருமே புக் பண்ணிட்டீங்க. உண்மையாகவே கிரேட் சல்யூட் தான் ஆன்லைன் கஸ்டமர் எல்லாருக்குமே. டச் பண்ணல, ஃபீல் பண்ணல, அப்படி இருந்தும் நம்மளுடைய மெட்டீரியல் எப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே புக் பண்ணுறீங்க. உண்மையாகவே நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு multi colour style pattern, green, distemper green, pink காம்பினேஷனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரி டிசைனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு பிரிண்டட் பேட்டர்ன். நிறைய பேர் கேட்குறீங்க பிரிண்ட் போகுமான்னு. கண்டிப்பாக போகாது. அதை விட என்னன்னா பிரிண்ட் போகிற வரைக்கும் நம்ம கட்ட மாட்டோம். ஏன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு அது போகிறப்ப அப்போல்லாம் இந்த சாரி நம்ம கட்டவே மாட்டோம். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் ஒரு செமஸ்டருக்கு ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ்ன்னு எடுக்கிற மாதிரி நம்மளுமே அந்த மாதிரி தான் ஆயிட்டோம். அதனால இந்த இது பிரிண்ட் போகாது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன், அதில் பாந்தினி பேட்டர்ன் வந்து பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு பெரிய சர்க்கிள், சின்ன சர்க்கிள், அந்த மாதிரி வந்து எப்படி எப்படியோ ட்ரா பண்ண மாதிரி இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு எல்லோ, அதுலேயே பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் செம. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே விஷால் அந்த பிராண்ட் தான். ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் எல்லாமே ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியல், ஒரு சிலது கார்டன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அதுல வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ இந்த காம்பினேஷன்ல வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னா வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. டிசைன் நல்லா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ஸ்டஃப், நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல், அதுல கிரேல floral pattern, dark pink floral pattern அழகா இருக்குல்ல? ஒவ்வொரு டிசைனுமே ரசிக்கிற மாதிரி இருக்கு. அதை வியர் பண்றப்ப இன்னும் நம்ம ரசிச்சு கட்டுவோம். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு royal blue yellow distemper green combination செமையா இருக்குல்ல? நல்லா ஆல் ஓவர் டிசைனா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டிசைனுமே டிஃப்ரெண்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல், அதுல கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்குல்ல? மோஸ்ட்லி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே நார்த் ஸ்டைல் பேட்டர்ன் தான். நார்த் ஸ்டைலில் நம்ம நினைக்கிறோம் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக சாரீஸ் உடுத்துறோம்னு, கண்டிப்பாக கிடையாது. இப்போ மோஸ்ட்லி நம்மலாம் டாப்ஸ் லெகின்க்கு மாறிட்டோம். அதிகமாக saree wear பண்ணுற ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா யூபி தான். அதனால தான் மோஸ்ட்லி பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே நார்த் ஸ்டைல்லே அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ரிப்பீட்டடாக தான் சொல்கிறேன், நம்ம ஷாப்புக்கு வந்த பிறகு தான் சீரியலுக்கே வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம போட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் பிங்க், ப்ளூ, ரெட், எல்லோ இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு விப்ஜிஆர் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டிசைன் என்ன டிசைனே சொல்ல தெரியல, அந்த மாதிரியான ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் தான் அதிகமாக வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light blue dark blue combination செமையா இருக்குல்ல? குட்டி குட்டி லைன்ஸ் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. அதுலேயே ஃப்ளாரல் பேட்டர்ன் ரெண்டுமே வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான பிங்க், அதுல எல்லோ கலர்ல நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. விஷால் லக்ஷ்மிபதி இந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ்ல இந்த கார்னர்ல அந்த த்ரெட் வரும். ஆக்சுவலாக அது என்னன்னா பிரிஞ்சு வராது, வாஷ் பண்ணால் சிங்க் ஆயிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஏன் இந்த மாதிரினா இவங்க வந்து இந்த சாரிக்கு எடுத்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க, அந்த பர்பஸ்க்காக அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இது வந்து நூல் எடுத்து வராது. இதோட ப்ரைஸ் 251. அழகான எல்லோ ரெட், நேற்று க்ரீனில் பார்த்தோம் இல்லையா, அதே இதுலேயே கலர்ஸ் இது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான கிரீன் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் எல்லோல இந்த சைட், கிரீன்ல இந்த சைட் அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு pastel green dark green combination செமையா இருக்குல்ல? டிசைன் பார்த்தீங்களா? ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250. எல்லோ பிங்க், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப, பாந்தினி பேட்டர்னே கலரும் டிஃப்ரெண்ட்டு, டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக வருது. பயங்கர ஒரு டிமாண்டாக தான் போய்கிட்டு இருக்கு நம்ம ஷாப்ல. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light green dark green all over டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு அப்பீலிங்கான ப்ளூ, நல்ல ஒரு பிங்க் எல்லோ காம்பினேஷன் டிசைன் பார்த்தீங்களா? அந்த லைன்ஸேவும் நல்ல ஒரு நெளிவு பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க், நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், ரெட்டில் மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் சூப்பராக இருக்குல்ல? கற்பனைக்கே எட்டாத டிசைன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த ஃப்ளாரல் மேவும் லைட் பீட்ரூட் பிங்க் அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் எல்லோ ஆரஞ்சு அந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு நெளிவு டிசைன், அதாவது அலை மாதிரி வர்ற டிசைனா இருக்கப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு மஸ்டர்ட், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், என்ன கிரீன் சொல்ல தெரியாத கிரீன், நிறைய கலர் சொல்ல தெரிய மாட்டேது. இருந்தாலும் இது எதோட ரிசம்பிளன்ஸ்னா அந்த முளைப்பாரியில் ஒரு கிரீன் வரும் இல்லையா, அந்த கலர். செல்ஃபா டிசைன் வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 251. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல். இந்த கலருக்கு நம்ம ஷாப்ல பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டு. அதுலேயும் ஆல் ஓவர் டிசைனா ஒரு பிரைட்டான ஒரு கலர் கொடுத்துருக்கப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு மஸ்டர்ட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அதுலேயும் அந்த செக்குடு பேட்டர்ன் வரப்ப எல்லா டிசைனுமே கற்பனைக்கே எட்டாத டிசைனா இருக்கு. ரொம்ப ரொம்ப யூனிக். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ மெரூன் பாந்தினி பேட்டர்ன். இந்த ஸ்டஃப்புக்கும் இந்த டிசைனுக்கும் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டு. நிறைய பேர் நேத்தே கேட்டிருந்தீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். பழையபடி இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு green yellow distemper green combination super இருக்கு. ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோயிஷ் கிரீன், கிரீனிஷ் எல்லோ அந்த மாதிரியான ஒரு கிரீன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அதுலேயே ஃப்ளாரல் பேட்டர்ன் நல்ல ஒரு பிங்க்ல வரப்ப ரொம்ப சூப்பர். ஆல் ஓவர் டிசைன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.